வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். இப்பாடலின் கருத்தாவது, இறைவனோடு நாம் கலப்பது சூரிய ஒளியில் நட்சத்திர ஒளிகள் கலந்து விடுவது போன்று இருக்க வேண்டும் என்னும் அழகான உவமையோடு இப்பாடல் கூறப்பட்டுள்ளது. வாருங்கள், பாடலை பார்ப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நல் செறி கழல்தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் விளக்கம்: பறவைகளெல்லாம் கூவுகின்றன, நட்சத்திர ஒளி ஒடுங்குகிறது, உதயத்து ஒளியோ ஓங்குகிறது. தேஜோமயமானவனே, நலம் தரும் உன் திருவடியை எங்களுக்கு இனிது காட்டியருள்க. உன்னை நினைக்காதவர்களுக்கு நீ விளங்காதவன், பக்தர்களுக்கோ நீ இனிது விளங்குபவன். உன் திருவருள் என்றென்றும் ஓங்குக. அதாவது திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, இந்த சூரிய உதயத்தை அறிவிப்பதற்கு குயில்களும் கோழிகளும் விழித்து கொண்டு கூவுகின்றன, குருகுகளும் பறவைகளும் கிரீச்சிடுகின்றன, சங்குகளெல்லாம் முழங்கி ஒலி எழுப்புகின்றன, நட்சத்திரங்களெல்லாம் சூரிய ஒளியில் ஒன்றாக கலந்துவிட்டது. அதுபோல நானும் மனதில் உன்னை மட்டுமே நினைத்து ஒன்றி உன்னையே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். நீ எனக்கு உன் திருவடியை காட்டு, உன்னுடைய அந்த பேரானந்த ரூபத்தை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் நீங்கி எழுவாயாக என்று மனமுருக பாடுகிறார்.
இப்பாடலில் சிவபெருமானை சூரிய ஒளியாகவும் பக்தர்களை எல்லாம் நட்சத்திரங்களின் ஒளியாகவும் பாவித்து சூரிய ஒளியோடு நட்சத்திர ஒளிகள் கலந்து தங்களது பிறவியை அறுக்கும்படி அருமையான ஒரு விளக்கத்தை இப்பாடலில் நாம் காண்கின்றோம்.
நம் எண்ணங்கள் தூய்மையாகும் பொழுது நம் உள்ளமும் தூய்மையாகும். தூய்மையான இடத்தில் இறைவன் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். அதுபோன்று நம் இதய தாமரையை தூய்மையாக வைத்து இறைவனை வழிபடுவோம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நாளை திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.